18 வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு சின்ன பையன் தப்பு பண்ணிட்டா அவனை அரெஸ்ட் பண்ணக்கூடிய நேரத்துல அந்த பையனுக்கு என்னென்ன ரைட்ஸ் இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா? மைனர் பசங்களை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்தியால ஜுவனைல் ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்கு. இந்த ஒரு சட்டத்தினுடைய செக்ஷன் 12 கீழே ஒரு மைனர் பையன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா மத்த நபர்களை அரெஸ்ட் பண்ற மாதிரி மைனர் பையனை அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரம் அரெஸ்ட் பண்ணக்கூடிய நேரத்துல அந்த பையனுடைய கையில ஹேண்ட் கப்பும் போட முடியாது. அது மட்டும் இல்லாம அந்த பையனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா உடனடியாக அவனுடைய பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்லாட்டி அவனுடைய கார்டியன்ஸ் கிட்டயோ அவனுடைய அரெஸ்ட்டை பத்தின செய்தியை கொண்டு போய் சேர்த்துடணும். ஒருவேளை இந்த பையனால பெரிய பிரச்சனை எல்லாம் வராது வெளியில விட்டா அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் நினைச்சாங்கன்னா அந்த பையனை தாராளமா வெளியில பெயில் அனுப்பவும் முடியும். இல்ல இந்த பையனை வெளில அனுப்பிச்சா பெரிய ரிஸ்க், திருப்பி இதே மாதிரி தான் கிரைம் பண்ணுவான் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் நினைச்சாங்கன்னா அவனை கொண்டுட்டு போய் அப்சர்வேஷன் ஹோம்ல தான் போடணுமே தவிர ஜெயில போட முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சில்ட்ரன்ஸை பொறுத்த வரைக்கும் கோர்ட் ரூம்ல வச்சு விசாரிக்க மாட்டாங்க. ஒரு சைல்டு ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்ட்ல வச்சுதான் அந்த பையனை விசாரணையே நடத்துவாங்க. விசாரிக்கக்கூடிய நபருமே சைல்டு வெல்ஃபேர் போலீஸ் ஆபீசர் தான் விசாரிப்பாரு. எல்லா அதிகாரியும் போயிட்டு சைல்டை விசாரிக்க முடியாதுன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி சைல்டுக்கு இருக்கக்கூடிய ரைட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத தொடர்ச்சியா பார்க்க நம்மளோட சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு உங்களுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.